வணக்கம் செல்ல குட்டிகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நாம் கரடி டாக்டர் என்ற புத்தகத்தில் கன்னிக்கோயில் ராஜா மாமா எழுதின கதையை தான் கேட்க போகிறோம். என்ன கதை தெரியுமா? சிறகடித்த களிமண் பறவை. களிமண் பறவை சிறகடிக்குமா? வாங்க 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 கதைக்குள்ளே போகலாம். அடி தொண்டையில் கத்திக்கிட்டு இருக்கு செம்மண்ணில் வண்ண கலரில் இருக்க கண்ணுக்குட்டி. மா அப்படின்னு பதில் குரல் கொடுக்குது அதனோட அம்மா. எப்படி அம்மாவும் குட்டியும் குரல்லையே சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. அது கேட்ட சத்தம் கேட்டோடனே சேவல் குக்குரு கூ குக்குரு கூ அப்படின்னு கத்துது. பட்டியில இருந்த ஆட்டுக்குட்டியும் மே மே அப்படின்னு கத்துது. ஏலே முருகா, வெயில வந்துட்டு எம்புட்டு நேரமாவது எழுந்துடல அப்படின்னு முருகனை அம்மா எழுப்புறாங்க. சன்ன சத்த நேரம் தூங்கிக்கிறேம்மா அப்படின்றா முருகன். ஏலே, உன்னை விட்டா சூரிய உச்சிக்கு அப்புறமும் நீ தூங்குவ, முதல்ல ஏந்திரடா அப்படின்றாரு. நம்ம முருகன் யாருன்னு பார்க்கலாமா? அப்படியே முணுங்கிக்கிட்டே பாயிலேருந்து எழுறாரு. முருகன் எழுந்ததை பார்த்ததும் கண்ணுக்குட்டி மே மே அப்படின்னு அப்படியே அவன் கிட்ட வந்துடுது. காலை வணக்கம் செவந்தி அப்படின்னு கண்ணுக்குட்டிக்கு வணக்கம் சொல்லிட்டு, ஏன்னா அங்கே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கே, ஏந்து பள்ளிக்கு போ அப்படின்னு அம்மா குரல் அதட்டுறது கேட்குது. ஆனால் நம்ம முருகனுக்கு தோட்டத்துக்கு போய் வேப்ப மரத்துலேருந்து ஒரு சிறு கிளையை உடச்சிக்கிறான். அதுலேருந்து ஒரு குச்சியை எடுத்து மெதுவாக பல்ல தேய்க்க ஆரம்பிக்கிறான். முருகனோட பொழுதுபோக்கே என்ன தெரியுமா? யாராவது கேட்டால் ஆடு மாடு மேய்ப்பது தான் முழு நேர வேலை, படிக்கிறது பார்ட் டைம் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் சிரிச்சிருவாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து ஆடு மாடு கோழி இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஏலே, நாலு எழுத்து தெரிஞ்சுக்கிட்டா கலெக்டர் வேலை கிடைக்கும்ல அப்படின்னு அம்மா சொல்லும்போது, சரி சரி படிக்கிறேன் அப்படின்னு முருகன் சொல்லுவாங்க. புக்ஸ் எல்லாம் எடுத்தாலுமே அதில் எங்கெல்லாம் அனிமல்ஸ் இருக்குது, பறவைகள் இருக்குது, இதெல்லாம் பார்த்தா தான் அந்த பேஜ் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக முருகன் எடுத்து படிப்பார். ஆடு எத்தனை குட்டி போடும், மாட்டுக்கு என்ன தீவனம் வைக்கணும், கோழி குஞ்சு முட்டையிலேருந்து வர எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சொல்லி சொல்லி சந்தோஷப்படுவான். ஏலே, நீ கால்நடை டாக்டரை வந்துருவியாடா அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டால், ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து சிரிப்பாங்க. அவங்களோட சேர்ந்து முருகனும் சிரிப்பாங்க. ஒரு நாள் ஆடு மாடு ஓட்டிக்கிட்டு கிரா கிராமத்துலலாம் கொல்லை பக்கம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சைடாக அப்படியே போகும்போது கருப்பட்டி, கடலை மிட்டாய் அப்படின்னு எல்லாத்தையும் ஏற்கனவே சட்டைப்பைக்குள்ளே வச்சுருக்காரு. அதோடு சேர்த்து ஒரு தொரட்டியும் எடுத்துக்கிட்டு ஆடு மாடையை கூப்பிட்டு அப்படியே போகிறாங்க. தலையெல்லாம், ஏன்னா துரட்டி வச்சா தானே தலையெல்லாம் பறித்து ஆடுக்கு போட முடியும். புளிய மரத்து நிழல்ல போயிட்டு சாஞ்சு உட்காந்துக்கிறாரு. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போனவர் கி மரத்துக்கு கீழே உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு அழகான இறகு கிடைக்குது. இது என்ன இறகு அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. அதுவும் அழகாக அசைஞ்சு வந்து முருகன் மேலே விழுது. அட, எத்தனை அழகாக இருக்கே, இது எந்த பறவையோடது அப்படின்னு யோசிச்சுட்டு கீழே ஏதாவது விழுந்திருக்கா அப்படின்னு ஒவ்வொரு மரமாக கீழே கீழே போய் பார்க்கும்போது நிறைய பறவையோட இறகுகள்லாம் இருக்குது. அதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அடடா, மயிலோட இறகும் இருக்கு. மயில் தோகை இருக்குல்ல, மயிலோட சிறகு, அதையும் எடுத்து வச்சுக்கிறாரு. முதல்ல விழுந்த பறவையின் இறகு போல எங்கேயாவது கிடைக்குதான்னு தேடி தேடி பார்த்தா ம்ஹும், அந்த கலரில் எந்த ஒரு இறகுமே கிடைக்கல. சிறகெல்லாம் ஒரு இடத்துல குவிச்சு வச்சுட்டு களிமண் கொண்டு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குழச்சி அதை ஒரு சின்ன பறவை மாதிரி செய்கிறாரு. களிமண் பக் செஞ்ச உடனே அதை டெக்கரேட் பண்ணோம்ல, இவர் சேகரித்த எல்லா இறகுகளையும் வச்சு அதுக்கு கலர்ஃபுல்லாக மாற்றிட்டு மயில் இறகு தலையிலும் வச்சிடுறாரு. அப்படியே பார்க்கும்போது களிமண் பொம்மை சும்மா சூப்பராக இருக்குது. அது ஒரு வித்தியாசமான ஒரு பறவையாகவும் இருந்துச்சு. வண்ண வண்ணமாக இருக்குது. பா, உனக்கு என்ன பேர் வைக்கிறது, எத்தனை அழகாக இருக்க அப்படின்னு சொன்னோடனே, சரி உனக்கு களிமண் பறவை அப்படின்னு நான் பேர் வைக்கிறேன் அப்படின்னு பேரும் வச்சிடுறாரு. நம்ம அம்மாலாம் நம்ம காதில் பேர் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி காது கிட்ட போய் களிமண் பறவை, களிமண் பறவை, களிமண் பறவை அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே பறவையோட சிறகெல்லாம் பட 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 படன்னு அடிச்சுக்குது. ஒரு நிமிஷம் முருகன் அடடா என்னடா இது, காற்றுல அசையுதா இல்லை நிஜமாவே பறவைக்கு உயிர் வந்துடுச்சா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது அந்த பறவை சிறகை விரிச்சு நல்லா அசைஞ்சபடி அப்படியே லல்லலா லல்லலா அப்படின்னு மேலே பறக்குது. அடடா, நான் உருவாக்கிய களிமண் பறவை பறக்குதே. ஆடு மாடு எல்லாமே வந்து முருகன் குரலை கேட்டு திரும்பி திரும்பி பார்க்குது. சில ஆடுகளுமே பார்க்குது. ஒரு பறவை பறப்பது போல் அந்த களிமண் பொம்மையும் பார்த்துக்கிட்டே இருக்குது. அதுவும் அழகாக பறந்து போயிட்டே இருக்குது. கொடுக்கா புள்ளி மரத்து கிளைக்கு போகுது. அந்த கிளையில போய் என்ன போகுதுன்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது அதுலேருந்து பூந்து வெளியே வந்துடுது. அடடா, மழை பெய்யாமல் இருக்கணுமே, ஏன்னா இது களிமண் பறவைல்ல, மழையில் நனைஞ்சா கரைஞ்சிருமே அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. ஆனால் இது அப்படியே பறந்து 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 வேகமாக மேலே போயிடுது. வெயில் சுட்டெரிக்கும் போது மழை எப்படி வரும்னோ இவரே தன்னைத்தானே சமாதானமும் பண்ணிக்கிறாரு. ம பறவைக்கு எதுவும் ஆகாதுன்னு முடிவு பண்ணிடுறாங்க. நான் உருவாக்கிய பறவை என்னால் கூட பிடிக்க முடியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மரத்து நிலையில நிற்கிறாங்க. அண்ணாந்து மேலே பார்த்தா அந்த பறவை அப்படியே லா லா லான்னு வேகமாக பறக்குது. இந்த அதிசயத்தை அம்மா கிட்ட சொல்லணும்னு வேக வேகமாக வீட்டுக்கு போகிறாரு. நீங்களும் இந்த ரகசியத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லுங்கள், சரிங்களா? இப்போத்துக்கு அத்தை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பாய்.